சார் சொன்ன எல்லாமே எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருந்துச்சு. இந்த ஒரு ஒன் மந்த்தாக எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் பிரச்சனைங்கிறதுனால நான் கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஸ்டாகவே இருந்தேன். இந்த இது ஸ்வா சால்வ் ஆகுமா ஆகாதுன்னு. அவர் கொஞ்சம் பேசினதுக்கப்புறம் எனக்கு மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காதுன்னு. அவர் சொன்னது எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் இப்போ கொஞ்சம் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன். ரொம்ப thanks sir, thank you so much.
Kadagam ராசிபலன் பிப்ரவரி இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று கடகம் ராசிக்காரர்களுக்கு சில சவால்களும் அதே நேரத்தில் சில நல்ல வாய்ப்புகளும் இருக்கும். குடும்பத்தில் அமைதியாக இருந்து விட்டுக் கொடுத்து செல்வதே நல்லது. தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். தொழில் மற்றும் பணியில் பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடும். எதிர்பார்த்த வரவுகளில் தாமதம் காணப்படும். எனவே பொருளாதார திட்டங்களை சிறப்பாக நிர்வகிக்கவும். புதிய நபர்களுடன் பேசும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அலைச்சலான ஆனால் அனுபவம் தரும் நாள். ஒன்று. குடும்ப உறவுகளை மென்மையாக கையாளவும். குடும்ப உறவுகளில் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனால் நீங்கள் இவற்றை விட பெரிதாக நினைக்காமல் அமைதியாக இருந்து விட்டுக் கொடுத்து சென்றால் மன நிம்மதி கிடைக்கும். குடும்ப உறவுகள் சிறப்பாக நீடிக்க உங்கள் அணுகுமுறை முக்கியம். இரண்டு. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கவும். இன்று நீங்கள் சொல்லும் வார்த்தைகள் முக்கியமான பங்கை வகிக்கலாம். குறிப்பாக குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களுடன் பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். எதிர்பாராத முறையில் வாக்குவாதங்கள் உருவாகக்கூடும். மூன்று. வாடிக்கையாளர்களிடம் விவேகத்துடன் செயல்படவும். உங்கள் தொழில் அல்லது பணியில் வாடிக்கையாளர்களுடன் பேசும்போது பொறுமையாகவும் விவேகத்துடனும் செயல்பட வேண்டும். அவர்களின் தேவைகளை புரிந்து கொண்டு மென்மையாக நடந்து கொள்ளுங்கள். திடீர் கோபம் அல்லது பதற்றம் ஏற்படாதபடி கவனிக்க வேண்டும். நான்கு. உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் மேம்படும். இன்று உத்தியோகத்தில் கூடுதல் பொறுப்புகள் வரும். மேலதிகாரிகள் உங்கள் திறமையை நம்பி புதிய பொறுப்புகளை வழங்கலாம். நீங்கள் அதனை வெற்றிகரமாக செய்ய முயற்சி செய்யவும். ஒவ்வொரு பணியையும் ஆழ்ந்து நினைத்து செய்வது சிறந்த முடிவுகளை தரும். ஐந்து. எதிர்பார்த்த வரவுகளில் தாமதம் காணப்படும். பணம் சம்பந்தமான விஷயங்களில் இன்று ஓரளவு தடைகள் ஏற்படலாம். எதிர்பார்த்த வருமானம் தாமதமாக கிடைக்கலாம். ஆனால் நீங்கள் அமைதியாக இருந்து நிர்வாகத் திறனை பயன்படுத்தி செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். ஆறு. புதிய நபர்களுடன் உரையாடும் போது கவனமாக இருங்கள். இன்று புதிய நபர்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். ஆனால் அவர்களுடன் பேசிய போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்தும் போது யோசித்து பேசுங்கள். தேவையற்ற தகவல்களை பகிர வேண்டாம். ஏழு. அலைச்சலான நாள். இன்று உங்களை ஓய்வின்றி வேலை பார்க்க வைக்கும் சூழ்நிலை இருக்கும். குடும்பத்திலும் பணியிலும் ஒழுங்காக செயல்பட வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். ஆனால் எந்த வேலைகளையும் திட்டமிட்டு செய்தால் பயனளிக்கும். அதிர்ஷ்ட தகவல்கள்.
அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம், வாக்குவாதங்களை தவிர்க்கவும். பூசம், உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். ஆயில்யம், புதிய நபர்களிடம் பேசும்போது கவனமாக இருங்கள். இன்று செய்ய வேண்டியவை: குடும்ப உறவுகளில் அமைதியாக இருந்து விட்டுக் கொடுத்துச் செல்லவும். உத்தியோகத்தில் மேலதிக பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள தயாராகவும். பணவரவு தாமதமாக இருக்கலாம் என்பதால் செலவுகளை கட்டுப்படுத்தவும். இன்று தவிர்க்க வேண்டியவை: தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். வேலை தொடர்பாக புதிய உறவுகளை நீக்கமாக மதிப்பீடு செய்யாதீர்கள். பணவரவில் தாமதம் ஏற்பட்டால் பதற்றம் கொள்ள வேண்டாம்.